குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சூக்குமமாக நிறைந்து இந்த சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. இன்று இந்த நல்லதொரு சிந்தனைக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கொண்டு இணையத்தில் இணைந்திருக்கும் அனைவருக்கும் எனது நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்ம நாம் சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய தலைப்பு ஆரோக்கியம் நம் கையில். இந்த தலைப்பில் நாம் அருட்தந்தை அவர்கள் கொடுத்த உடற்பயிற்சியை ஒவ்வொரு தடவையும் ஒரு பயிற்சியாக பார்த்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி கபாலபதி பற்றி நாம் சிந்திக்க இருக்கிறோம். பொதுவாகவே உடலும் உயிரும் ஒத்து இருக்கணுமானால் உடற்பயிற்சி ரொம்ப அவசியம் அப்படிங்கிறது நாம் அனைவரும் தெரிஞ்சது தான். இந்த உடற்பயிற்சியில் இரத்த, வெப்ப, காற்றோட்டம் என்று சொல்லக்கூடிய அந்த மூன்று வகை ஓட்டம் நம்ம உடலில் சீராக நடக்க தொடங்குது. அதில் காற்று அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஓட்டம் நல்லா நடக்கிறதுக்கு கபாலபதி ரொம்ப துணையாக இருக்குது. இப்போ நோய்கள் பற்றி அருட்தந்தை அவர்கள் சொல்கிற கவியில் இந்த மூன்று வகையான ஓட்டங்களை பற்றியும் சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த கவி உடல் இயக்கம் உயிர் இயக்கம் ஒன்றோடொன்று ஒத்து இருந்தால் உணர்ச்சி மிக இனிமையாகும். உடல் உயிர்களுக்கிடை காற்று, வெப்பம், தண்ணீர் உறவை சீர் செய்து தொடர்ந்து இயங்கச் செய்யும். உடலில் நீர் முதல் மூன்றில் ஒன்றேனும் தன் ஓட்டத்தில் தடைப்பட்டால், அளவு கெட்டால் உடலில் அணு அடுக்கு சீர்குலைந்து போகும். உணர்ச்சி பொருந்தா இதுவே துன்பமாகும் அப்படின்னு நோய்களை பற்றி சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த மூன்று ஓட்டங்கள் நம்ம உடம்புல சரியாக இருக்கணும். இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம். இந்த காற்றோட்டத்தை நல்ல முறையில் சரியாக இயங்க செய்கிறதற்கு அருட்தந்தை அவர்கள் கைப்பயிற்சியில் இருந்தே நிறைய இடங்களில் காற்றுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அதில் முக்கியமாக நான் நரம்பு தசைநார் மூச்சு பயிற்சியும் நம்ம பார்த்துட்டு வந்திருக்கோம். அதில் முழுக்க முழுக்க நம்முடைய மூச்சு சம்பந்தப்பட்ட பயிற்சிகள் தான் அதில் இருக்கும். நம்முடைய லங்ஸை சரிப்படுத்தக்கூடிய ஒரு பயிற்சி நரம்பு தசைநார் மூச்சு பயிற்சி. அந்த வகையில் கபாலபதியும் நமக்கு மூச்சு சம்பந்தப்பட்ட பல நோய்களை நம்ம உடம்புலேருந்து அடியோடு நீக்கக்கூடிய ஒரு செயலை செய்துக்கிட்டு வருது.
பொதுவாக கபாலபதி அப்படின்னாலே அது ஒரு ப்ரீத்திங் டெக்னிக் அப்படின்னு தான் அர்த்தம் அதுக்கு. அதாவது நம்முடைய கபாலத்தை கிளென்சிங் பண்ணக்கூடிய ஒரு டெக்னிக் இது. கபாலம்னா மண்டை பகுதி அப்படின்னு நமக்கு தெரியும். அது பதி அப்படின்னா ஒளிருதல், ஷைனிங் அப்படிங்கிறது அர்த்தம். இப்போ தலைப்பகுதியை ஒளிர வைக்கக்கூடிய, அதாவது கிளென்சிங் பண்ணக்கூடிய, தூய்மைப்படுத்தக்கூடிய, மூச்சு மூலம் கழிவுகளை வெளியேற்றி அழகுபடுத்த மிளிரக்கூடிய செய்யக்கூடிய ஒரு பயிற்சி தான் இந்த கபாலபதி அப்படிங்கிறது. நம்ம புத்தகத்தில் வந்து உடற்பயிற்சிக்காக நம்மளுக்கு ஒரு புக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த புக்கில் பார்த்தோன்னா கபாலபதிக்கு ஒரு ஒரு பக்கம் மட்டும் சிம்பிளாக கொடுத்துருப்பாங்க. ஆனால் கபாலபதியுடைய பயன்களோ அதனுடைய செயல்முறைகள் நம்ம செய்யக்கூடிய விதமோ ரொம்ப விசேஷமானது. அந்த கபாலபதியில் பல முறைகளில் செய்கிறாங்க. நம்ம அருட்தந்தையவர்கள் சொல்லிக் கொடுத்த ஒரு வகையான பயிற்சியை தான் நாம் செய்துக்கிட்டு இருக்கோம். இந்த கபாலபதி எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம அனைவருக்கும் தெரியும். சில பேர் புதிதாக சேர்ந்தவங்க கூட இருப்பாங்க. அதனால் அதை பற்றி நம்ம ஒரு சின்னதாக பார்த்துட்டு போயிடலாம். இது நம்ம சுகாசன நிலையில் நேராக உட்காந்துக்கிட சொல்லி தான் அருட்தந்தையவர்கள் சொல்லியிருக்காங்க. வஜ்ராசனமோ பத்மாசனமோ நம்மளை கஷ்டப்படுத்தக்கூடிய ஆசனங்கள் எதுவும் இதில் இல்லை. மிக எளிமையாக செய்யக்கூடிய வகையில் சுகாசனத்தில் நம்ம உட்காந்துக்கணும். இதில் நம்ம இடது கை மட்டும்தான் மூக்குக்கு யூஸ் பண்ண போகிறோம். அதனால் இடது கை பெருவிரலால் மூக்கோட இடது துவாரத்தை நம்ம அடைச்சிக்கிறோம். வலது துவாரத்தின் வழியாக முதல்ல மூச்சை வேகமாக வெளியே விடுறோம். அதான் நாடி சுத்தியில் பார்த்தோன்னா நம்ம வலது கையை யூஸ் பண்ணுவோம். இதில் நம்ம இடது கையை தான் யூஸ் பண்ணுறோம். அப்போது இதில் வந்து காற்றை வேகமாக வெளியே விடக்கூடிய முறை மட்டும்தான் நாம் செய்கிறோம். ஏன்னா நாம் வெளியே விட்டால் போதும், அதை அடுத்து தானே உள்ளே இன்ஹேல் பண்ணுறதை பண்ணிக்கும். அது மாதிரி எந்த மூக்கு வழியாக நம்ம வெளியே விட்டுட்டு அதே துவாரத்தின் வழியாக மூச்சை வேகமாக உள்ளே இழுக்கு இழுக்கக்கூடிய செயல் தானாக நடந்துடும். அடுத்து ஆள்காட்டி விரலால் அடைச்சி அடைச்சிக்கிட்டு இடது துவாரத்தின் வழியாக மூச்சை வேகமாக வெளியே விடுறோம். இது மாதிரி தொடர்ந்து ஒரு முறை இந்த பக்கமும் அந்த பக்கம் வலது இடது செய்துட்டோம்னா ஒரு முறை செய்துட்டோம் அப்படின்னு அர்த்தம். இதே போல் நாம் பத்து முறை செய்கிறோம். அப்படி ஒரு பத்து முறை செய்த உடனே ஒரு ஒரு நிமிடம் ஓய்வு கொடுக்க சொல்லியிருக்காங்க. இதை பண்ணும் பொழுதே நாம் மூலபந்தம் என்ற ஒன்று பிடிச்சிக்கிட்டு பண்ணுறோம். ஆசனவாயம் மூலபந்தம் பிடிச்சிக்கிட்டு தான் நம்ம இந்த பயிற்சியை பண்ணுறோம். அப்படி நாம் பத்து தடவை செய்ததுக்கப்புறம் ஒரு நிமிடம் ஓய்வு நம்ம எடுத்துக்கிறோம். திரும்ப ஒரு பத்து முறை இதே மாதிரி மூணு தடவை மொத்தம் நம்ம ஒரு முப்பது முறை அந்த மூச்சை வேகமாக வெளியே விடக்கூடிய அந்த பயிற்சியை நாம் செய்கிறோம்.
இதில் வந்து பார்த்தோன்னா கும்பகம் அப்படிங்கிற எந்த ஒரு நிலையும் சாமிஜி எங்கேயுமே கொடுத்துருக்க மாட்டாங்க. அப்போ முப்பது முறை நம்ம அந்த காற்றை வேகமாக சீறி வெளியே விடும்போது ஒவ்வொரு முறையும் நம்ம செய்யும்போது எல்லாமே நம்ம அந்த மூலபந்தத்தையும் நம்ம மனசில் வச்சு அதை கவனமாக செய்யணும். அதற்கு அடுத்ததாக ஒவ்வொரு நிலையிலையுமே நம்ம ஒரு நிமிடம் மூச்சை நிதானமாக கவனித்து ரெஸ்ட் எடுக்கக்கூடிய ஒரு நிலையவும் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த பயிற்சிகளை நம்ம யார் யார் செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் அருட்தந்தை அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது உயர் ரத்த அழுத்தம் அப்படி இருக்கக்கூடியவங்க, ஹெர்னியா இருக்கக்கூடியவங்க, இதய நோய் உள்ளவங்க செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சில இடங்களில் வந்து சில பேர் சொல்கிறாங்க, ஹெர்னியா இருக்கிறவங்க வந்து வயிற்றுல கை இரண்டு கைகளையும் ஒரு கை மேலே ஒரு கை வச்சுக்கிட்டு ஒரு அழுத்தம் கொடுத்துட்டு செய்தால் அவ்வளவு அந்த இடத்துல பாதிக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் கூட நமக்கு அருட்தந்தை அவர்கள் அது வேண்டாம் அப்படின்னு அவாய்ட் பண்ண சொன்னதால் நாம் அந்த பிரச்சனை இருக்கக்கூடியவங்க அதை அவாய்ட் பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு நல்லது. இப்படி இந்த கபாலபதி அப்படிங்கிற பயிற்சி ஒரு மிக சிறந்ததொரு பயிற்சியாக இருக்கிறதுக்கு காரணமே என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இதில் நம்ம வேகமாக காற்றை இழுத்து விடக்கூடிய நிலையில் செய்யும்போது நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய இடகலை, பிங்கலை, சுழுமுனை நாடிகள் சுத்தமாகுது. ஏன்னா காற்று அந்த இடத்துல வேகமாக நம்ம செலுத்துறதுனால அனைத்துமே சுத்தமாகுது. அப்படி நம்ம மூன்று நாடிகளும் சுத்தமாகும்போது அது சம்மந்தப்பட்ட நாளமில்லா சுரப்பிகளோட இயக்கமும் சீராகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சைனஸ் காற்று இருக்கக்கூடிய அந்த சைனஸ் இருக்கக்கூடிய சிற்றறைகள்னு சொல்லுவோம் இல்லையா, காற்று சிற்றறைகள், நம்ம சைனஸில் இருக்கக்கூடிய சிற்றறைகள் அது எல்லாமே கூட இந்த பயிற்சியின் மூலமாக பியூரிஃபை ஆகுது அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அப்போது இந்த பயிற்சிகளை நம்ம வந்து சாமிஜி அவர்கள் சொல்லிக் கொடுக்கும்போது நமக்கு ரொம்ப எளிமையான முறையில் மட்டும்தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. கபாலபதியிலே பல விஷயங்கள் பல ஸ்டெப்ஸ் எல்லாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் கூட நமக்கு வந்து அந்த ஆசனங்களை கூட அதில் செய்யக்கூடிய ஆசனத்தை கூட சாமிஜி எளிமையாக தான் கொடுத்துருக்காங்க. அதே போல் மூலபந்தம் அப்படிங்கிறத இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. பந்தம் அப்படின்னாலே பூட்டு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். தியானத்திலேயோ பயிற்சிகள்லையோ பந்தங்களை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதையும் சரியாக தெரிஞ்சுக்கிட்டு அந்தந்த இடத்துல நாம் பயன்படுத்த பழகிக்கணும். அதே போல் நம்ம பயிற்சி சொல்லி கொடுக்கும்போதுமே புதிதாக சேர்ந்தவங்கள நம்ம நிறையா கவனிச்சிருப்போம். சும்மா மூக்கில் கையை வச்சுக்கிட்டு லைட்டாக ரெண்டு பக்கமும் அழுத்தம், மூக்கை ஆட்டுவது மாதிரி தான் செய்வாங்க. அந்த மூச்சு காற்று கூட வேகமாக சீறி விட மாட்டாங்க. இன்னும் சொல்லப்போனால் குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம ஸ்கூலில் போய் சொல்லிக் கொடுக்கும்போது அவங்களுக்கு அது ஒரு நகைச்சுவையாக கூட இருக்கும் செய்கிறதுக்கு, அப்படியே சிரிப்பாங்க, நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் அவங்க வந்து அந்த பயிற்சியினுடைய முக்கியத்துவம் தெரியாததால் அது விளையாட்டாக அவங்க எடுத்துக்கிறாங்க. அப்போ நாம் அவங்களுக்கு அதை உணர்த்தணும், இதில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத நாம் அவங்களுக்கு உணர்த்தணும்.
இப்போ சாதாரணமாக வந்து பார்த்தோன்னா நம்ம மூச்சு காற்று விடும்போது ஒரு இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் தான் நம்ம நுரையீரலுக்கே காற்று போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்காக தான் நம்ம நரம்பு தசைநார் மூச்சு பயிற்சியில் கூட லங்ஸினுடைய ஒரு பகுதியை நம்ம அழுத்திக்கிட்டு அடுத்த பகுதியில் ஒரு சைடை லாக் பண்ணிக்கிட்டு அடுத்த பகுதியில் ஃபுல்லாக நம்ம காற்றை விடுறோம். அதே மாதிரி லங்ஸை வந்து முன்பகுதி, பின்பகுதி, மேல் பகுதி, கீழ்ப்பகுதின்னெலாம் செப்பரேட் பண்ணி நம்ம அந்த காற்றை கொடுக்குறோம். காரணம் என்னென்னா அந்த காற்று நல்லா போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக. இதே ஒரு நிலை தான் நம்மளுக்கு கபாலபதியிலையும் இருக்குது. கபாலபதியில் நம்ம காற்று அதிகமாக நம்ம சுத்த காற்று, அதுவும் சொல்லப்போனால் சுத்த காற்று, ஏன்னா மூச்சை நம்ம வேகமாக இழுத்து அடிக்கிற மாதிரி விடும்போது அங்கே இருக்கக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு, நம்ம மூளைக்கு செல்லக்கூடிய உள்ளே இருக்கக்கூடிய மூளையில் இருக்கக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு உடலில் இருக்கக்கூடிய அனைத்து வெளியேறி அந்த இடம் ஃபுல்லாக சுத்த காற்றுன்னு சொல்லக்கூடிய ஆக்சிஜன் வந்து நிறையுமா. அப்போ நமக்கு என்ன தேவை? மனிதர்களுக்கு மூச்சு விடுறதுக்கு நமக்கு ஆக்சி ஆக்சிஜன் தான் தேவை. அப்போ அதனுடைய வரவு நமக்கு அதிகமாக இருக்கும்போது அது நம்ம லங்ஸுக்கும் அந்த ஆக்சிஜன் அதிகமாக கிடைக்குது. லங்ஸின் லேருந்து தான் நம்ம ஹார்ட்டினுடைய ஃபங்க்ஷனும் நல்ல முறையில் நடக்குது. எல்லாத்துக்கும் மேலே மூளைக்கும் ஆக்சிஜன் சிறந்த முறையில் கிடைக்குது. அப்படி கிடைக்கிறதுக்கு இந்த கபாலபதி பயிற்சி தான் ரொம்ப நம்மளுக்கு உதவியாக இருக்குது. அதே போல் நம்ம அந்த ஃபோர்ஸாக அந்த காற்றை அடிக்கிறோம் இல்லையா, அப்படி அடிக்கும்போதே அந்த உள்ளே நம்ம இழுக்கக்கூடிய காற்றோட அளவும் கூடுது. சாதாரணமாக நம்ம மூச்சு விடும்போது ரொம்ப குறைஞ்ச அளவு காற்று தான் நம்ம எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்போ ரொம்ப ஃபோர்ஸாக நம்ம அந்த காற்றை அடித்து அடித்து விடுறோம் அப்படிங்கும்போது அதிகமான அளவு நம்மளுக்கு உள்ள காற்று கிடைக்குது. இப்போ சாதாரணமாக ஒரு குழாயில் தண்ணி இருக்குது, ஒரு பள்ளத்தில், ஒரு சின்ன பள்ளத்தில் தண்ணி இருக்குன்னா நம்ம அதை ஒரு கயிறு கட்டி ஏதோ இழுக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சமாக நமக்கு அந்த தண்ணி வரும். இதே இது அடி பம்பு போட்டு நம்ம அடித்து தண்ணி எடுக்கும்போதோ, மோட்டார் போட்டு அதை ச சக் பண்ணி அந்த தண்ணியை வெளியே இழுக்கும் போதோ நிறையாவும் வேகமாகவும் நம்மளுக்கு வருது இல்லையா? அதே போல் நம்ம அதை ஃபோர்ஸாக அடித்து அடித்து அந்த காற்றை விடும்போது நமக்கு உள்ளே போகக்கூடிய காற்றோட அளவும் அதிகமாகுது. அப்படி உள்ள அதிகமான காற்று போகிறதுனால நம்ம உடலில் இருக்கக்கூடிய மூளைகளில் இருக்கக்கூடிய டெட் செல்கள் எல்லாமே வெளியேறுது. லங்ஸில் இருக்கக்கூடிய டெட் செல் வெளியேறுது, மூளையில் இருக்கக்கூடிய டெட் செல் வெளியேறுது. இதன் காரணமாக நமக்கு லங்ஸும் மூளையும் சுத்தமாகுது. இதனால தான் இது கபாலபதியை கபாலத்தை மிளிரச் செய்யக்கூடிய பயிற்சி அப்படின்னு அதுக்கு பேர் வச்சுருக்காங்க. அப்போது தேவையில்லாத கார்பன் டை ஆக்சைடோட அளவை நம்ம வெளியேற்றுறோம், ஆக்சிஜன் அளவை நம்ம அதிகமாக உள்ளே நிறைக்கிறோம்.
இதுதான் வந்து இதனுடைய முக்கியமான ஒரு ஸ்பெஷாலிட்டியாக இருக்குது. அப்போ அந்த கபாலபதியின் போது நம்ம மூச்சு வேகமாக ப்ரெஷர் கொடுக்க கொடுக்க மூளைக்கும் மிக வே மிக மிக வேகமாக ரத்தம் போகும். வழக்கமாக எந்த அளவு வேகமாக ரத்தம் போகுமோ அதை விட நம்ம இந்த பயிற்சி பண்ணும்போது மூளைக்கு ரொம்ப அதிகமாக ரத்தம் போகும். இதன் காரணமாகத்தான் நமக்கு மூளை வந்து நல்லா செயல்படும் கபாலபதியின் மூலமாக அப்படின்னு சொல்ல நம்ம கேட்டிருக்கோம். இப்போ இது கபாலபதி நம்ம ஒரு தடவை பண்ணுறோம் அப்படின்னா ஒரு முப்பது தடவை பண்ணுறோம். அப்படி முப்பது தடவை நம்ம பண்ணும்போது நம்ம சொன்ன அந்த செயல் நடக்குது இல்லையா? கார்பன் டை ஆக்சைடு அதிகமாக வந்து வெளியேறக்கூடிய ஒரு நிலையும், அது அந்த கார்பன் டை ஆக்சைடு வெளியேறதுனால டாக்ஸிஸ் எல்லாமே அந்த கழிவுகள் எல்லாமே வெளியேறுது. அதே நேரத்தில் அதிகமான அளவு ஆக்சிஜனும் உள்ளே கிடைக்குது. அப்போ இந்த காற்றை நம்ம உள்ளே இழுக்கும்போது நம்ம பொதுவாகவே நம்ம கிராமங்களில் கூட சொல்லுவாங்க, இரவு நேரத்தில் மரத்தடியில் நிற்கக்கூடாது, அந்த மாதிரிலாம் நிறையா விஷயங்கள் அவங்க வந்து அனுபவத்தில் தெரிஞ்சு நம்ம எப்படி சொன்னால் கேட்போம் அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ நமக்கு கார்பன் டை ஆக்சைடு அதிகமாக உள்ளே போக தேவையில்லை, அது வெளியேறக்கூடிய ஒரு காற்றாக இருக்குது. ஆக்சிஜன் நம்மளுக்கு நிறையா கிடைக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் அதை சொல்லியிருக்காங்க. அப்போது நமக்கு இயல்பாகவே ஒரு சின்ன ஒரு குறைந்த நேரத்தில் நம்ம அந்த கபாலபதியை பண்ணுறதுக்கு நம்ம எடுத்துக்கிறோம். அப்படி எடுத்துக்கிற அந்த குறைஞ்ச நேரத்திலேயே இவ்வளவு பலன்கள் நமக்கு கிடைக்குதா அப்படின்னு நினச்சி பார்த்தோன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இப்போ இதை நாம் தொடர்ச்சியாக பண்ணுறதுனால தான் வயதானா நமக்கு வரக்கூடிய அந்த அல்சைமர்னு சொல்லக்கூடிய ஞாபக மறதி இருக்கு இல்லையா, அந்த நோய் கூட நமக்கு வராது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம புக்கில் பார்த்தோன்னா நன்மைகள்னு ஒரு சில ஒரு சில பாயிண்ட்ஸ் மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. அதாவது சைனஸ் தொந்தரவு நீங்கும், மூச்சுக்குழல் நுரையீரலில் படிந்திருக்கக்கூடிய தூசி வெளியேறும், அதே மாதிரி உடலுக்கு நல்ல சுறுசுறுப்பு வரும், மூளைக்கு ரத்தம் நல்லா பாயும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் பார்க்க போனோம்னா இந்த கபாலபதியில் அவ்வளவு பலன்கள் இருக்குது. இதில் வந்து நம்ம மூலபந்தம் பிடிச்சிக்கிறதுனால நம்முடைய ஆசன வாய், வாயில் பகுதி, நம்ம வாய்ப்பகுதி, மூக்கு எல்லா பகுதியும் நம்ம மூடி அந்த வேகமாக பண்ணுறதுனால நமக்கு நம்ம உடலில் இருக்கக்கூடிய சக்திகளும் அத்தனை பூட்டுகளும் பந்தங்களும் பண்ணுறதுனால வெளியேறாமல் அது முழுக்க முழுக்க நம்முடைய உடலுக்கே கிடைக்குது. அதனால தான் நம்முடைய நுரையீரலில் மூச்சு குழாயில் இருக்கக்கூடிய டஸ்ட் எல்லாமே வெளியேறுது. அடுத்ததாக இப்போது நம்மளை மிரட்டி கொண்டு இருக்கக்கூடிய அந்த கோவிட் போன்ற இந்த பிரச்சனைகள் நம்மளை வந்து அதிகமாக தொல் துன்பப்படுத்தாமல் இருக்கிறதுக்கு நம்ம நரம்பு தசைநார் மூச்சு பயிற்சியை எந்த அளவு நம்ம பயன்படுத்துகிறோமோ அதே மாதிரி இந்த கபாலபதியும் நமக்கு கண்டிப்பாக அந்த சமயத்தில் துணை இருக்கும்.
சைனஸ் டஸ் டஸ்ட் அலர்ஜி இது மாதிரியான துன்பங்கள் நம்மளுக்கு வர்றதும் இதனால தான் குறையுது. இப்போ நம்ம பஸ்ஸில் போகிறோம், இந்த வெளி இடங்களுக்கெல்லாம் போகிறோம் அப்படின்னாலே திரும்ப வந்தோன்னா தும்மிக்கிட்டே இருக்கிறது, மூக்கில் நீர் கொட்டுறது எல்லாமே நம்ம எல்லாருமே நிறையா பேருக்கு அந்த கஷ்டம் இப்போ இருக்குது. ஏன்னா முன்னாடி மாதிரி சுற்றுப்புற சூ சூழ்நிலை சுத்தமாக இல்லாத காரணத்தினால நம்ம நிறையா அந்த டஸ்ட்டை சுவாசிக்கிறதுனால அத்தனை பேருக்குமே அந்த பிரச்சனை இருக்குது. அப்போ அது நமக்கு குணமாகிறதுக்கும் இந்த கபாலபதியை நம்ம காலையில் பண்ணிட்டு வெளியில் போனோம்னாலே நமக்கு வந்து நல்லா காற்று உள்ளே நிறைஞ்சி இருக்கிறதுனால அந்த காற்று நம்மளை வெளியிலேருந்து வரக்கூடிய காற்று அதிகமாக துன்பப்படுத்தாத ஒரு நிலையும் நமக்கு இருக்குது. இந்த கபாலபதியை நம்ம நல்லா செய்யணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அருட்தந்தை அவர்கள் அதுக்கு முன்பாகவே நமக்கு நரம்பு தசைநார் மூச்சு பயிற்சியும் கொடுத்து நம்மளை அடுத்து இதை செய்யும்போது எளிமையாக இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இன்னொரு இடத்துல நான் தெரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, இந்த கபாலபதி நம்ம செய்யும் பொழுது நம்ம வந்து வஜ்ராசனத்தில் உட்காந்தும் செய்யலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே மூலபந்தம் நம்ம செஞ்சுக்கிட்டு பண்ணுறதுனால மலச்சிக்கல் கூட குணமாகுமா இந்த கபாலபதி செய்கிறதுனால. நாம் நினைக்கிறோம் கபாலபதி செஞ்சால் சைனஸுக்கு நல்லது, மூச்சுக்குழாய்க்கு நல்லது, நம்ம நுரையீரலுக்கு நல்லதுங்கிற ஒரு மூணு பாயிண்ட்ஸ் மட்டும்தான் இருக்குதுன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் மலச்சிக்கல் கூட குணமாகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. பொதுவாகவே நம்ம உடம்புல கழிவுகள்லாம் நல்ல முறையில் வெளியேறணும். நல்ல பசி, ஆழ்ந்த தூக்கம், சரியான உணவு, தேவையான அளவு உறக்கம் இருந்தாலே என்றைக்கும் நாம் ஆரோக்கியமாக வாழ முடியும். நம்முடைய அனைத்து உடற்பயிற்சிகளுமே இது அனைத்தையுமே நமக்கு கொடுக்குது. அந்த வகையில் இன்றைக்கு கபாலபதி என்ற ஒரு மிக சிறப்பானதொரு பயிற்சியை பற்றி நாம் பார்த்தோம். தொடர் பயிற்சிகள் நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய வாழ்வை, உடல் நிலையை என்றைக்கும் ஆரோக்கியமாக வைத்திருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த அருமையான சிந்தனைக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி இத்துடன் இந்த சிந்தனையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIA AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.